அது மட்டும் இல்லைங்க, இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையில செம்பருத்தி இலையோட அந்த வளவளப்பு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு அப்படின்ட்டு செம்மையாக இருக்குது. இது வந்து நீங்கள் எடுத்து தலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நல்லா வள வள வளன்னு ஷாம்பு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் சூப்பராக ஆயிடுச்சு. இது அப்படியே நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷாம்பு நம்ம அப்ளை பண்ண எப்படி அந்த வளவளப்பாக இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். முடியல கஷ்டமே இருக்காது. நல்லா முடியை பிரித்து விட்டுட்டு சிக்கு இல்லாமல் ஃபஸ்ட் நாளே வந்து குளிச்சுட்டு இதை எடுத்து நீங்கள் அப்படியே முடியல வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்து கலர் பிடிச்சிக்கும், செம்மையாக ரிசல்ட்டும் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை நம்ம போட்டதுக்கப்புறம் முடி எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு அலசியும் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. சரி வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான hair dye தான் ரெடி பண்ண போகிறோம். நிறையா பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா hair dye வந்து மாத கணக்கில் முடி வந்து கருப்பாக இருக்கணும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக இருக்கணும்னு கேட்டிருக்கீங்க. இன்னொன்று அலர்ஜி இல்லாத hair dye வந்து வேணும்னு கேட்டிங்க இல்லையா. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான செம்பருத்தி இலையை வச்சு தான் நீங்கள் ரெடி பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் hair dye வந்து அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுட்டு தலை எப்படி இருக்குன்னு காமிங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுவும் இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா hair dye அப்ளை பண்ணிவிட்டு நம்ம குளித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. முடி வந்து அலசுனதுக்கப்புறமும் நம்மளுக்கு வந்து முடி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி வந்து இது ஒத்த செம்பருத்தி இலையே இருக்குது இல்லையா, ரெட்டு இலையாக இருக்குது, ரெட்டு பூவாக இருக்கும். அதோட இலைகளை நல்லா கழுவிடுங்க. நான் ஆல்ரெடி நல்லா கழுவிட்டேன். நல்லா கழுவிட்டு இந்த இலைகளை மட்டுமே பறிச்சுக்கோங்க. சரிங்களா? இது வந்து நீங்கள் அளவெல்லாம் தேவையில்லை. உங்கள் முடி வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா ஹேர் ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இது வந்து hair dye மட்டும் இல்லை, முடியே வளர மாட்டேங்குது, முடி வந்து ரொம்ப ட்ரையாக ஒரு மாதிரி வெடிப்பு வெடிப்பாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த hair dye வந்து முடியும் வளர வைக்கும், நல்லா வந்து நரை முடியை கருப்பாக்கும். மாதம் கணக்கில் உங்களுக்கு முடி வந்து இது கருப்பாக இருக்கக்கூடிய ஒரு hair dye தான். பாருங்கள், இது வந்து சூப்பராக இருக்குது. செம்பருத்தி இலை அவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்கள். இலையை மட்டும் நம்ம பறிச்சுக்கலாம். ஆனால் நல்லா பூச்சிகளாக இருக்கும் இந்த சீசனில். நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் பறிச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 2-3 கைப்பிடி அளவுக்கு தான் நான் செம்பருத்தி இலை எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம அப்ளை பண்ணுறப்ப தலைக்கு நல்ல ஒரு குளிர்ச்சி, முடி உதுறதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உடனே வந்து கட்டுப்படுத்தும். அதே மாதிரி முடியும் நல்லா வந்து வளரவே மாட்டேங்குது அவங்களுக்கு, முடி வந்து நல்லா கத்த கத்தையாக வளர வைக்கும். இப்போ நல்லா வந்து பாருங்கள், சூப்பராக வந்து பறிச்சாச்சு. இந்த அளவுக்கு வந்து நம்ம செம்பருத்தி இலையை எடுத்தாச்சு. நிறையா பேர் வேறு செம்பருத்தி எடுக்கலாமாக்கான்னு கேட்பீங்க. ஆனால் வந்து ஒத்த செம்பருத்தி இலை நல்ல ரிசல்ட்டாக இருக்குது, அதனால் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கருவேப்பிலையும் நம்ம செம்மையாக எடுத்து இது கூட சேர்த்து தான் பண்ண போகிறோம். சேர்க்குற ஒவ்வொரு பொருளுமே உங்கள் முடியை நல்லா கரு கரு கருன்னு கருப்பே போகாத அளவுக்கு கருப்பாக வச்சுக்குவோம். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஜாரை நல்லா கழுவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த செம்பருத்தி இலையை நம்ம சேர்த்துக்கலாம்.
நல்லா காம்பெல்லாம் சுத்தமாக கிள்ளிருங்க, அப்போ தான் அரைபடும் நம்மளுக்கு. இது நல்லா வலுவலுன்னு அரைச்சிடணும். இது வந்து நம்ம ஃபில்டரெல்லாம் பண்ண முடியாது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து நல்லா காம்பை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பிச்சு கூட போட்டுக்கோங்க. ஏன்னா அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். செம்பருத்தி இலை எவ்வளோ அழகாக இருக்கோ அதே மாதிரி உங்கள் முடியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா லாங்காக ரொம்ப கரு கரு கருன்னு வளரும். இது வாரத்தில் ஒரு நாளாவது இந்த hair dye வந்து யூஸ் பண்ணுங்கள், நல்லாவே ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இது கூடவே நம்ம கறிவேப்பிலை நல்லா ஒரு கொத்து அளவுக்கு இதையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலையை நீங்கள் இந்த மாதிரி கூட சேர்க்குறப்ப நல்லா ஒரு முடியை கருப்பாக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு இதை நல்லா வந்து அரைச்சிக்க போகிறோம். நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போது அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரைச்சாச்சு, சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நைஸாக வந்து அரைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம தலையில் வந்து அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து அந்த ஒரு திப்பு திப்பாக இருக்கிற அந்த இது வந்து இருக்காது. பாருங்கள், இப்படி கையில் வந்து எடுத்திங்கன்னா நல்லா ஷாம்பு மாதிரி இருக்கும். ஒரு துளி கூட அந்த இலைகள் வந்து இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து மைய அரைச்சிக்கோங்க. இப்போ எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. இரும்பு கடாயில் வந்து ரெடி பண்ணுறப்ப நல்லா உங்களுக்கு கலரும் நல்லா கிடைக்கும். இரும்பில் இருக்கிற அந்த அயன் வந்து கிடைக்கிறப்ப உங்களுக்கு மாத கணக்கில் நல்லா கருமையாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இரும்பு கடாய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து தேவையான அளவு நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவுனா ரொம்ப விட்டுறாதீங்க. ஒரு அரை டம்ளர் அளவு அல்லது ஒரு டம்ளர், அதுக்கு மேலே வந்து விட வேண்டாம். ஒரு டம்ளர் அளவு தண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதில் வந்து நம்ம காஃபி வந்து சேர்க்க போகிறோம். சரிங்களா? ஒரு 2 ஸ்பூன் வந்து காஃபி பவுட்ரு வந்து சேர்த்துக்குவோம். 5 ரூபா காஃபி பவுட்ரு நான் 2 வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ப்ரூ காஃபி பவுட்ரு இன்ஸ்டன்ட் எந்த காஃபியாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ப்ரூவே தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. சரிங்களா? காஃபி பவுட்ரு சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் கொதிக்க விட்டுடலாம். தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. காஃபி வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பொருள் வந்து சேர்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நெல்லிக்காய் பவுட்ரு தான் சேர்க்க போகிறோம்.
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பவுடர் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் வந்து உங்கள் ஆல்ரெடி தெரியும், நல்லா நரை முடிய கருப்பாக்கக்கூடிய தன்மை வந்து நெல்லிக்காய் பவுடருக்கு அதிகமாகவே இருக்குது. இதை வந்து நீங்கள் ஃப்ரெஷ் நெல்லிக்காய் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் இதோடு போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். செம்பருத்தி இலை அரைக்கிறீங்க இல்லையா, அதோடவே நீங்கள் துருவி போட்டு அரைச்சிங்கன்னா அது பேஸ்ட் ஆயிரும். உங்கள்கிட்ட அந்த மாதிரி இல்லை அப்படின்னா, ஒரு வேளை உங்களுக்கு வந்து அக்கா எனக்கு வந்து ஃப்ரெஷ் நெல்லிக்காய் கிடைக்காதுக்கா அப்படின்னு சொன்னிங்கன்னா நெல்லிக்காய் பவுட்ரை வந்து நீங்கள் ஒரு டீஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு டம்ளர் அளவு தண்ணி விட்டிங்கன்னா போதும். அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது மருதாணி தான் சேர்க்க போகிறோங்க. மருதாணி வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 1, 2 ஸ்பூன் அளவுக்கு மருதாணி வந்து சேர்த்துக்கோங்க. இதுவும் அப்படி தான். மருதாணி வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ் மருதாணி கிடச்சிச்சின்னா அதையும் நீங்கள் 2 கைப்பிடி அளவுக்கு, இப்போ நம்ம கருவேப்பிலை செம்பருத்தி சேர்த்தோம் இல்லையா, அதே மாதிரி கருவேப்பிலையும் நீங்கள் அது கூட சேர்த்து மருதாணி, கருவேப்பிலை, செம்பருத்தி மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் பொடியாக வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து நான் பொடியாக சேர்க்குறப்ப உங்களுக்கு வந்து எல்லாமே இலைகளை சேர்க்குறப்ப அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு இல்லையா, அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் செம்பருத்தியை மட்டும் அரைச்சிட்டேன். மற்றது எல்லாமே நான் பொடியாக தான் சேர்க்குறேன். பார்த்தாவே தெரியுது பாருங்கள், நல்லா வந்து எந்த அளவுக்கு திக்காகுது அப்படின்ட்டு. இதில் முக்கியமாக அடுத்ததாக ஒரு பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜடாமஞ்சி பவுடர். சரிங்களா? அந்த ஜடா மஞ்சள் அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இது சேர்த்துக்கோங்க. இது முடியை நல்லா வளர வைக்கிறதோடு இல்லாமல் முடியை நல்லா கரு கருன்னு கருப்பாக்கி கொடுக்கும். கருப்பு வந்து போகவே போகாது. ஜடாமஞ்சி பவுடர் அப்படின்னு சொல்லி கேளுங்க. இது வந்து நீங்கள் பொடியாக வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. இப்போ அது போட்டு செகண்டில் நல்லா கலர் பாருங்கள் எப்படி மாறுது அப்படின்ட்டு. இது எல்லாமே வாங்கி டப்பாவோட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணிவிட்டு காற்று போகாமல் வச்சிங்கன்னா தான் நீங்கள் போடுற பொருள் ஒரிஜினலாக இருந்துச்சு அப்படின்னா நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி இது வந்து தலைவலி பிரச்சனையெல்லாம் வருமாக்கா அப்படின்னு கேட்டால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா நம்ம வந்து எல்லாமே கொதிக்க வைக்கிறதுனால உங்களுக்கு சூப்பராக வந்து ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போது இந்த இதில் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி இதில் வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இந்த செம்பருத்தியும் கருவேப்பிலை பேஸ்ட்டையும் வந்து நல்லா இதோட மிக்ஸ் பண்ணி கலந்து விடுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் முடியை வந்து அரிப்புத்தன்மையில் தலையில் இருந்துச்சு அப்படின்னா அந்த அரிப்புத்தன்மையில கட்டுப்படுத்தி கொடுத்துரும். அவரி இலை வந்து அவரிப்பொடி இல்லாமல் உங்கள் முடியை வந்து கருப்பாக்கிறதுக்கு பெஸ்ட்டான ஒரு ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். இது ஓரளவுக்கு வந்து திக்காகட்டுங்க. நல்லா அந்த மிக்சிங் ஆகணும் அந்த பவுட்ரோடு சேர்ந்து. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வந்து பேஸ்டெல்லாம் அந்த நம்ம போட்ட பவுட்ரோட எவ்வளோ க்ரீன் கலராக வந்து நம்ம சேர்த்தோம், அது வந்து கலர் நல்லா மாறிடுச்சு பாருங்கள். செம்பருத்தி இலையை நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி போடுறப்போ தலைமுடியில் அதே மாதிரி தாங்க அப்ளை பண்ணுறப்ப ஷாம்பு வந்து யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து இது சூப்பராக இருக்கும். ஹேர் டை வந்து அப்ளை பண்ண தெரியாதவங்க கூட இதை கையில் வந்து ஈஸியாக அப்ளை பண்ணலாம். அந்தளவுக்கு செம்ம ரிசல்ட் தரக்கூடிய ஒரு டை தான் இது. இது இன்னும் 2 நிமிஷம் விட்டுறலாங்க. ஏன்னா இன்னுமே வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த பவுட்ரோட நம்ம போட்ட பொருள் எல்லாமே நல்லா திக்கானால் தான் ஒரு ஃபுல்லாக எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து வர்றப்ப ரிசல்ட்டும் நம்மளுக்கு ஒரே மாதிரி கிடைக்கும். அதனால் இன்னும் ஒரு 2 நிமிஷம் கம்பல்சரி ஒரு 3 to 4 நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா வந்து கொதிக்க விடுங்க. அப்படி கொதிக்க விடுறப்ப நம்மளுக்கு வந்து அந்த குளிர்ச்சி தன்மையும் வந்து சுத்தமாக இருக்காது, முடியும் நல்லா ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஓரளவுக்கு தலை முடியல படுற மாதிரி ஓரளவுக்கு நல்லா திக்காயிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம கீழே இறக்கிடலாம். நல்லா திக்கானதே இந்த மாதிரி வந்து பாருங்கள், கொஞ்சமாக அந்த கெட்டியாகிற மாதிரி அந்த பபுள்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு, திக்காகுது பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கிடலாம். இப்போது நம்ம கீழே இறக்கி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம க்ரீன் கலரில் வந்து நம்ம செம்பருத்தியை சேர்த்தோம். ஆனால் சொல்ல முடியாத அளவு கலர் நல்லா மாறிடுச்சு பாருங்கள். இது நீங்கள் உடனேலாம் அப்ளை பண்ணக்கூடாது கண்டிப்பாக. ஏன்னா நம்ம போட்ட பொருள் எல்லாமே இரும்பு கடாயில் நைட்டு ஓவர் நைட் வந்து வச்சுருந்துட்டு காலையில் நீங்கள் எடுத்து போடுறப்ப தான் அந்த நெல்லிக்காய் பவுடர், மருதாணி, ஜடா மஞ்சள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்பருத்தியோட நல்லா வந்து ஒன்று சேர்ந்து காலையில் நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணுறப்ப ஃபுல் ரிசல்ட்டும் வந்து கொடுக்கும். மாத கணக்கில் உங்கள் முடியை வந்து கரு கரு கருன்னு பார்த்துக்கலாம். முடியே வளர மாட்டேங்குது, டை போட்டால் உதிருது அப்படிங்கிறவங்க கூட இந்த ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் நான் தட்டு போட்டு மூடி வச்சுருவேங்க. இது காலையில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டு எப்படியெல்லாம் தலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு அப்ளை பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் இந்த வீடியோவில் வந்து குளிச்சுட்டு காமிக்கிறேன்னு சொல்லிக்கிறேன். குளிச்சுட்டு நம்ம முடி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அங்கே பாருங்கள், சூடாக இருக்குது. சும்மா லைட்டாக நம்ம இன்னும் ரெடி பண்ணதை எடுத்தாலே உங்களுக்கு வந்து அந்த ஷாம்பு மாதிரி கிடைக்கும். நல்லா பிடிச்சிக்கும். இப்போ நல்லா ஆற விட்டுறலாம். ஆற விட்டதுக்கப்புறம் தட்டு போட்டு மூடி வைங்க. இங்கே பாருங்கள், கையில் எப்படி பிடிச்சி வச்சுன்ட்டு. சரி, இப்போ காலையில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம்.
இந்த hair dye வந்து யூஸ் பண்ணுறப்போ முடி வந்து இந்த மாதிரி பஞ்சு மாதிரி பள பள பளன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி நீங்கள் hair dye வந்து யூஸ் பண்ணுறப்போ சூப்பராக கலரிங் வந்து பிடிக்கும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கரு கருன்னு இருக்குது அப்படின்ட்டு. நிறையா பேர் அப்ளை பண்ணுங்கக்கா அப்படிங்கிறீங்க. நான் நிறைய hair dye போட்டு முடி வந்து நல்லா ஒரு சூப்பராக நல்லா கலரிங்காக இருக்குது. அதே மாதிரி இது நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப இந்த மாதிரி ஆயில் சுத்தமாக இருக்கக்கூடாது முடியல. இந்த மாதிரி வந்து முடியை பிரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிற ஹேர் டை இங்கே பாருங்கள், அப்படியே வைங்க, அவ்வளோதான்.
எண்ணெய் இல்லாமல் இது நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு நல்லா வந்து முடியில் பிடிச்சிக்கும். அதே மாதிரி 1 மணி நேரம் மட்டும் ஊற வச்சிங்கன்னா போதும். இது வந்து கையில் கண்டிப்பாக கலர் பிடிக்கும். இருந்தாலும் எனக்கு ஈஸியாக இந்த கையில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிறனால கையில் பண்ணுறேன். கண்டிப்பாக சோப் போட்டு கழுவிக்கோங்க. உங்களுக்கு ப்ரஷ் இருந்துச்சு அப்படின்னா ப்ரஷ் மூலிமா வந்து ட்ரை பண்ணுறேன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அது ரொம்பவுமே சேஃப்ட்டு, கையில் வந்து கரைகள் பிடிக்காது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முடியை வந்து இந்த மாதிரி பிரித்து விட்டுக்கோங்க. பிரித்து விட்டுட்டு அந்த இடத்துல நல்லா இந்த மாதிரி எடுத்துகிட்டு பாருங்கள், முடியில் அந்த ஸ்கின்னில் படுற மாதிரி போடுங்க. அப்போ தான் தலையில் படுற மாதிரி போட்டிங்கன்னா தான் வேர்க்கால்களை நல்லா இறங்கி நல்லா முடியை வந்து கலர் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி வந்து முடியை கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கு இல்லாமல் ஃபஸ்ட் நீங்கள் எடுத்துக்கணும். பாருங்கள் வெள்ளை முடி இருக்கா, இப்போ அது மேலே வந்து நம்ம அப்ளை பண்ணுறோம். இந்த ஹேர் டைக்கு பேனு பொடுகு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் போட்டுட்டு வரப்போ அதெல்லாம் சுத்தமாகவே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு இது herbal hair dye தான். இதே மாதிரி இந்த பக்கமும் நம்ம வந்து ரெடி பண்ணி போட்டுட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடுமே வந்து நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போது இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக முடி கொண முடி வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக ஒரு மணி நேரம் மட்டும் கொண்டை வந்து போட்டுருங்க. போட்டுட்டு ஊற வச்சுருங்க. நல்லா ஊற வச்சு ஷாம்பு சீயக்காய் அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து போடக்கூடாது. இப்போ இந்த மீதி இந்த மாதிரி முன்னாடியெல்லாம் கையில் உங்களால் அப்ளை இங்கே பாருங்கள், கையில் அப்ளை பண்ண முடியலன்னா இந்த மாதிரி வந்து ஒரு குட்டி ப்ரஷ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு முன்னாடியும் நல்லா கேப் இல்லாமல் பாருங்கள், இந்த மாதிரி டச்சப் பண்ணி விடுங்க. காதோரமெல்லாம் நிறையா பேர்த்துக்கு இருக்கும். அது கையில் நீங்கள் அப்ளை பண்ண முடியலன்னா இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்துகிட்டு சொட்டை இல்லாமல் எல்லா பக்கமும் ஃபுல்லாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணி ஊற வச்சுருங்க. அவ்வளோதான், நல்லா கவரிங் ஆயிருச்சு. இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணி போட்டுட்டு நல்லா 1 மணி நேரத்துக்கு அப்புறம் வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் முடியல அந்த வெள்ளை முடியெல்லாம் தேடுனா கூட கிடைக்காது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான hair dye தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.
நிறைய பேர் வந்து அக்கா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் காமிங்க அக்கா அப்படின்னு நிறையா கமெண்ட் வந்து பண்ணிகிட்டே இருக்கீங்க. இப்போ நான் குளிச்சதுக்கப்புறம் என்னோடய முடி பாருங்கள், இந்த hair dye வந்து போட்டதே குளித்ததே நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முடி இப்படி தான் பள பள பளன்னு இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. ஒன்றோட ஒன்றா வந்து ஒட்டவும் ஒட்டாதும் நல்லா பஃபியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நல்லா வந்து கெமிக்கல் எதுவும் யூஸ் பண்ணாமல் நல்லா சீயக்காய் தூள் போட்டு நீங்கள் மறுநாள் வந்து ஆயில் வச்சுட்டு சீயக்காய் தூள் போட்டு யூஸ் பண்ணுறப்ப உங்கள் முடி வந்து நல்லா கரு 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 நல்லா பஃபியாக ரொம்ப சூப்பராகவே இருக்கும்.
நிஜமாவே இந்த hair dye வந்து ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்து கொடுக்கல அப்படின்னாலும் ஒரு ரெண்டாவது டைம் வந்து போடுறப்ப நல்ல மாற்றம் கொடுக்கும். லைட்டாக ரெட் கலரில் மாறும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து அக்கா குளிச்சதே காமிங்கக்கா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. வீடியோ வந்து லென்த்தாக போகுது அப்படிங்கிறனால தான் காமிக்கல. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் முடி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.